சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உள்ளிட்ட பல காரணிகள் தங்கம் விலை உயர்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உலக பொருளாதாரத்தில் நிலவும் ஏற்ற இறக்கங்களை பொறுத்து தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கொரோனா காலகட்டத்தில் உலக பொருளாதாரமே முற்றிலும் மாறியது. ரஷ்யா உக்ரைன் மோதல், மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம், ட்ரம்பின் சில அதிரடி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல காரணங்களால் சர்வதேச அளவில் பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லை. இதனால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு கருதி பலரும் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். எனவே தங்கம் என்பது தற்போது சாமானிய மக்களுக்கு எட்டாக்கனியாக மாறி உள்ளது. ஜூன் மாதத்தை பொறுத்தவரை தங்கம் விலை உயர்வதும் பின்னர் குறைவதும் என்ற நிலையே நீடித்து வருகிறது. அந்த வகையில் இந்த வாரத்தில் மட்டும் தங்கம் விலை இரண்டாயிரம் ரூபாய் குறைந்தது. இந்த நிலையில் இன்றும் சென்னையில் தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. அதன்படி இருபத்திரண்டு கேரட் ஒரு கிராம் தங்கம் விலை பதினைந்து ரூபாய் குறைந்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனால் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து எழுபத்தோர் ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் இன்று வெள்ளியின் விலையின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. அதன்படி ஒரு கிராம் நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்து பத்தொன்பது ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு வாரத்தில் மட்டும் இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய் குறைந்துள்ளதால் நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.